இன்னைக்கு ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம், உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஏன் இந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதை கொண்டாடுறோம்னு தெரியுமா? அதுக்கு முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு, அதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் மூணு வருஷம் நமக்குன்னு சொந்தமா சட்டம் எதுவும் கிடையாது. வெள்ளைக்காரனுடைய சட்டத்தை தான் நம்ம ரூல்ஸை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அம்பேத்கர் ஐயா ஒரு தலைமையில ஒரு குழு அமைச்சு நமக்கு இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்த இந்த நாள் தான் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி. அதாவது நீ ஓட்டு போடலாம், கேள்வி கேட்கலாம், நீ எங்க வேணா போயிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு நமக்கு சட்டம் லைசன்ஸ் தந்த நாள் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு. ஏன் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு, ஏன் ஏப்ரல் மே இருக்கக்கூடாதுன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு பின்னாடி ஒரு பிளாஷ்பேக் போகணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நம் முன்னோர்கள்லாம் வந்து லாகூர் ராவிங்கிற ஒரு நதிக்கரையில வந்து கொடியேற்றி ஒரு சபதம் எடுக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு நாம சுதந்திரம் கிடைச்சதா நினைச்சுக்குவோம், இனிமே வருஷம் ஜனவரி இருபத்தி ஆறு வந்தா நம்ம சுதந்திர தினம் கொண்டாடுவோம் அப்படின்னு சுயபூரண ராஜ்யம் அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கிறாங்க. அதுதான் நம்ம சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் மக்கள் அந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தான் சுதந்திர தினமா கொண்டாடிட்டு வந்தாங்க. ஆனா வெள்ளைக்காரன் திடீர்னு ஆகஸ்ட் பாஞ்சு கொடுத்தனால தலைவர்களுக்கு வருத்தமா போச்சு. என்னன்னா இத்தனை நாளும் நம்ம வந்து முக்கியத்துவமா அந்த ஜனவரி இருபத்தி ஆறு தான் கொண்டாடிட்டு இருந்தோம், இப்ப ஆகஸ்ட் பதினஞ்சு வந்துச்சு அப்படின்னு. ஆனா நம் நாட்டோட சட்ட புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர்ல ரெடி ஆயிருச்சு. அப்ப தலைவர்கள்லாம் சொல்றாங்க, இன்னும் ரெண்டு மாசம் தானே இருக்கு, வெயிட் பண்ணுங்க, நம்ம அந்த நாள்ல இந்த இந்த முக்கிய வரலாற்று முக்கியமான நாள்லயே இந்த சட்டத்தை நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் அன்னைக்கு இந்த சட்டத்தை ரிலீஸ் பண்ணி அன்னைக்கு தான் இந்த குடியரசு தினமா உருவானுச்சு. இதுதான் ஆகஸ்டுக்கு பதினஞ்சுக்கும் ஜனவரி இருபத்தி ஆறுக்கும் உள்ள வித்தியாசங்கள். இத முக்கியமா சொல்ல போனோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தான் நம் முன்னோர்கள் சுதந்திர தினமா கொண்டாடிட்டு வந்தாங்க. வெள்ளைக்காரன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினமாகவும் சட்டம் அந்த சட்டம் இயற்றப்பட்ட நாள் வந்து முக்கியத்துவம் சுய ராஜ்ய சபதம் எடுத்த நாளை வந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி கொண்டு வந்தாங்க. இதுதான் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம். மீண்டும் ஒரு நல்ல